ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருடம் முழுவதுமே நமக்கு பணத்தட்டுப்பாடு வராமல் செல்வம் சேர்றதுக்கும் வியாபாரம் செழிக்கிறதுக்கும் நம்ம வருமானம் தடைப்படாமல் வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கும் ஒரு சிறப்பான வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த வழிபாடுகளை பண்ணணும் அப்படின்னா மிக சிறப்பான நாள். அந்த நாளில் பண்ணுறதுனால நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மற்ற பௌர்ணமிகளில் வர்றதை விட இந்த பௌர்ணமி நாளில் வர்ற நிலவு வந்து ம மிக பிரகாசமாக இருக்கும். அதனால் ஏன் மற்ற நாள்கள் அப்படின்னா பக்கத்தில் வரும், நம்ம பூமிக்கு பக்கத்தில் நெருங்கி நிலவு வர்றதுனால நமக்கு பிரகாசமாக இருக்கும். அந்த நாள் சரியான நாள். நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். இந்த ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் வருடத்தின் முதல் மாதம். அந்த முதல் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா விசேஷமான நாள். இப்போ சித்ரா பௌர்ணமி என்று செய்யக்கூடிய நாலு விதமான பூஜைகளை பற்றி பார்க்கலாம். ஸோ மதுரை பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அதிகாலையில் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே வந்து வைகை ஆற்றில் வந்து கள்ளழகர் இறங்குவார். கள்ளழகர் வந்து அவ்வளோ ஒரு விசேஷங்களை நமக்கு வாரி வழங்கக்கூடியவர். நமக்கு நாடு வந்து அந்த வருடம் வந்து அவர் பச்சைப்பட்டு கட்டி வந்தார் அப்படின்னா நாடு செல்வ செழிப்போடையும் வற்றாத வளங்களோடையும் அந்த நா அந்த வருடம் வந்து முழுவதுமே நமக்கு வந்து பஞ்சம்ங்கிறது இல்லாமல் இருக்குங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்லையும் நம்ம கள்ளழகர் அன்று வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்றைய தினம் அழகர் வந்து ஆற்றில் இறங்கினதுக்கு அப்புறம் வந்து இந்த மாவிளக்கு எடுத்து வழிபாடு பண்ணுவாங்க அந்த மதுரை மாவட்டத்தில் உள்ளவங்க. ஸோ அப்படி வீட்டில் இருக்கோம், எங்களால் கோவிலுக்கு போக முடியலங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டில் சர்க்கரை பொங்கல் வைத்து அழகர் ஆற்றில் இறங்கினதுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணி நம்ம பூஜை பண்ணலாம். வீட்டில் வந்து பிரசாதமாக நெய்வேத்தியமாக படைச்சு அழகருக்கு, அழகர் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் பெருமாள் படம் இருக்கும். ஸோ அதுக்கு வச்சு நெய்வேத்தியம் படைச்சு நம்ம அன்னைய அன்றைய தினம் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு ஆண்டு முழுவதுமே நம்ம வீட்லையும் வற்றாத வளமாக நமக்கு ப செல்வ செழிப்போடு நம்ம இருக்கிறதுக்கு இந்த பூஜை வந்து உதவி பண்ணும். அன்றைய சித்ரா பௌர்ணமி தினத்துல இன்றொரு மிக மிக சிறப்பான நாள்னு பார்த்தோம் அப்படின்னா சித்திரகுப்த வழிபாடு. மனிதர்கள் அதாவது உயிரினங்களோட பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுறதுக்காக படைக்கப்பட்டவரை சித்திரகுப்தர் சொல்லலாம். சித்திரகுப்தர் வந்து ஸோ சித்திரகுப்தரை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட பாவங்கள்லாம் போயிரும்லாம் கிடையாது. அன்றைய தினம் நம்ம வழிபட்டோம்னா நம்மளோட எண்ணங்கள், அதாவது நம்மளோட எதிர்மறையான எண்ணங்களை போக்கி நம்மளை நல்வழிப்படுத்துவார். நம்மளோட கெட்ட சகவாசங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் நம்மள்ட்ட இருந்து விலக்கி வச்சு நம்மளோட நல்ல எண்ணங்களை நம்ம மனசுல விதைக்கக்கூடியவர்னு சொல்லலாம்.
ஸோ அன்றைக்கு அன்றைய தினம் காலையில் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு கிண்ணம் நிறையா, ஸோ இல்லை ஒரு கால்படி அரைப்படி உலக்குன்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த உலக்கு நிறையா வந்து படியில் நிறையா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா உப்பு வை வச்சு அதை வழிபாடு பண்ணணும். அதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது நெய்வேத்தியமாக பிரசாதம் ஏதாவது செஞ்சு படைக்கலாம். அன்றைய தினம் விரதம் இருக்கிறவங்க, நோன்பு இருக்கிறவங்க இருந்தனா உப்பு போடாமல் பால் தயிர் சேர்க்காம நம்ம உணவு வந்து செஞ்சு அதை பட சுவாமிக்கும் படைச்சு அதை நோன்பு இருக்கலாம். நம்ம விரதம் இருக்கிறவங்க அப்படி இருக்கலாம். அதற்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், ச புளியோதரை, லெமன் சாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்ரான்னங்கள் நம்ம படைக்கலாம். அதே டயத்தில் இன்னொன்று விஷயம் என்ன பண்ணோம் அப்படின்னா, நோட்டு பேனா வாங்கி வச்சு அதில் வந்து அந்த நோட்டில் வந்து சித்திரகுப்தா படியளக்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சு நம்ம அதை வந்து வழிபாடு பண்ணணும். அன்றைய தினம் நம்ம தானம் பண்ணணும் பார்த்தோம்னா ஒரு பத்து குழந்தைங்களுக்காவது நோட்டு பேனா வாங்கி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பத்து குழந்தைங்களுக்கோ இல்லை மூணு குழந்தைங்களுக்கோ நம்ம எவ்வளோ குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியுதோ நம்ம நோட்டு பேனா அன்னைக்கு வாங்கி தானமாக வழங்கணும் அப்படின்னா நமக்கு சிறப்பு. இப்போ விரதமாக இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் நோன்பு இருந்து மாலையில் வந்து விரதம் விடலாம். ஸோ அப்படி நம்ம விரதம் இல்லை நாங்கள் அப்படின்னா காலையிலேயே இந்த வழிபாடை நம்ம வீட்டில் பண்ணிடலாம். அடுத்து மூன்றாவது சிறப்பான நாள் பூஜை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சத்யநாராயண பூஜை. அன்றைய தினத்துல சத்யநாராயண பூஜை பண்ணோம் அப்படின்னா கேட்டது எல்லாமே கிடைக்கும். சத்யநாராயண பூஜை பண்றதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கவங்க அந்த பூஜையை வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து இப்ப குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அப்படின்னா குழந்தை வரம் வேணும்னு சொல்லி அந்த பூஜையை நம்ம அன்னைக்கு பண்ணலாம். சத்யநாராயண படத்தை வச்சு நம்ம வந்து அன்னைக்கு முழுது விரதம் இருந்து நெய்வேத்தியம் படைச்சு நெய்வேத்தியமா சாமிக்கு வந்து சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி படைச்சு நம்ம அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணணும். ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களையும் பண்ணலாம். அதுலேயும் ப சித்திரை பௌர்ணமியில பண்ணோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த பூஜை பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னா வ கண்டிப்பா நம்ம மா மாதம் மாதம் பௌர்ணமி பண்ணணும், இல்லை வருடத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பா இந்த சத்யநாராயண பூஜை பண்ணணும். அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. ஸோ ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கவங்க அன்றைய தினத்துல நீங்க சத்யநாராயண பூஜை மாலை நேரத்துல பண்ணீங்க அப்படின்னா நமக்கு நே வேண்டியது கிடைக்கும். செல்வம் பெருகணும்னாலும் சரி, வியாபாரம் செழிக்கணும்னாலும் சரி, குழந்தை செல்வம் கிடைக்கணும்னாலும் சரி, வீடு கட்டணுமா, ஸோ என்ன பிரார்த்தனை பண்ணாலும் சரி அதை ப்ரேயரை அன்னைக்கு வச்சு நம்ம ஒன்பது வாரமோ இல்லை இந்த ஒரு என்ன நினைச்சிருக்கோமோ ஸோ அத்தனை வாரம் வழிபடலாம். இல்லை ஆண்டு முழுவதும் வருடம் முழுவதுமே நான் வழிபடணும்னு நினைச்சீங்கன்னா கைவிடாம பண்ணணும் அந்த அந்த பூஜையை. ஒவ்வொரு தடவை கொஞ்ச நாள் பண்ணிட்டு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏதாவது வேண்டுதல் பண்ணீங்கன்னா இப்போ ஒன்பது வாரம் நான் வந்து சத்யநாராயண பூஜை பண்றேன், ஒன்பது மாதம் பௌர்ணமிக்கும் நான் பூஜை பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க அந்த பூஜையை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். ஸோ இல்லை அந்த ஒன்பது வாரம் நீ எப்போ நினைச்சிருக்கோமோ அத்தனை நாள் கண்டிப்பா பண்ணணும் நம்ம. அடுத்து இன்னொரு சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லக்ஷ்மி பூஜை பண்றதுக்கு மிக சிறப்பான நாள். அதாவது லக்ஷ்மியை நினைச்சு நம்ம அன்னைக்கு நூத்தி எட்டு போற்றி சொல்லி நம்ம இந்த மாதிரி விளக்கேற்றணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு கேட்டது கிடைக்கும், செல்வம் பெருகும்.
பொதுவாக வந்து லக்ஷ்மினாலே நமக்கு செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டை காமாட்சி அம்மன் விளக்குல கொஞ்சோண்டு கற்கண்டு போட்டு அதை வந்து வெ விளக்கேற்றணும் அப்படின்னா கற்கண்டுக்கு வந்து ஒரு செல்வத்தை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு வலிமை இருக்கு. அது லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்தமான பொருள் கல்கண்டு. ஸோ அந்த கல்கண்டை வந்து காமாட்சி அம்மன் விளக்குல அந்த எண்ணெய்க்குள்ள போட்டு திரி போட்டு நம்ம ஏற்றணும் அப்படின்னா அன்றைய தினம் நமக்கு அந்த பௌர்ணமி பூஜை பண்ணணும் அப்படின்னா செல்வ செழிப்பு நம்ம வீட்டில் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். இந்த பௌர்ணமி பூஜையை நம்ம ஒவ்வொரு மாதமும் பண்ணலாம். எல்லா நாட்களுமே அம்மனுக்கு லக்ஷ்மிக்கு மிகவும் சிறப்பான நாள் பௌர்ணமி. அதுவும் சித்திரை பௌர்ணமியில பண்ணோம் அப்படின்னா நமக்கு முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி இந்த சனிக்கிழமையில அமைஞ்சது பெருமாளுக்கு மிக உகந்த நாள். சத்யநாராயண பூஜைக்கும் சரி, அதே டயத்துல கள்ளழகருக்கும் சரி மிக விசேஷமான நாள். அந்த நாள் பண்ணி நம்ம பலன்களை முழுமையா பெற முடியும். இந்த சித்ரா பௌர்ணமி தினத்துல இந்த நாலு பூஜையும் நம்மளால செய்ய முடிஞ்சா செஞ்சு இறைவனோட முழுமையான அருளையும் நம்ம பெற முடியும். ஸோ உங்களால் முடியாத பட்சத்தில் இந்த நாலு கடவுள்களையும் அந்த நேரத்தில் வழிபட்டு சாயங்காலம் நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா நமக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும். ஸோ
இத்தகைய சிறப்புகளோட கூடிய பௌர்ணமி தினம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி தினம் ஏப்ரல் பதினாறாம் தேதி சனிக்கிழமை சித்திரை மூன்றாம் தேதி வந்து நமக்கு சித்ரா பௌர்ணமி வருது. பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஏப்ரல் பதினாறாம் தேதி காலை வந்து ரெண்டு இருபதுக்கு வந்து ஆரம்பிக்குது. பௌர்ணமி திதி முடிகிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா பதினாறாம் தேதி பௌர்ணமி விரதம் நம்ம இருக்கணும். பொதுவாக வந்து பௌர்ணமி விரதம் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி பூஜை பண்ணுறது வீட்டில் பண்ணுறோம், சித்திரகுப்த பூஜை, பௌர்ணமி பூஜை, எந்த பூஜை பண்ணாலும் சந்திரன் வந்ததுக்கப்புறம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அன்னைக்கு வந்து பௌர்ணமிங்கிறது நமக்கு நைட்டு தான் வரும். ஆறு மணிக்கு மேலே, அதாவது ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பிரகாசமாக இருக்கும். அந்த நேரத்தில் பூஜை பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்றைய தினம் தானம் வழங்குறது மிக சிறப்பு. நோ நோட்டு பேனா வந்து வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு தானமாக வழங்கலாம். முடிஞ்சால் ஒரு மூணு குழந்தைங்களுக்காவது நம்மளால் நோட்டு பேனா வந்து தானம் வழங்க முடிஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும். கேது தோஷம் உள்ளவங்க அன்றைய தினம் வந்து கொள்ளு வாங்கி நம்ம சுண்டல் பண்ணி அதை வந்து தானமாக வழங்கணும் அப்படின்னா மிக சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Anmeegam Kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.